ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான். கும்பத்துக்கும் அதிபதி அவர் தான். அந்த கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. நல்ல பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னா, மூணில் ராகு அற்புதமான ஒரு பலன்க. மூணாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். ஸோ பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பர், அருமையான ஒரு அமைப்பு. இப்போது மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது ரொம்ப இந்த ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த மகர ராசிக்கு இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்க. இந்த கா இந்த காலகட்டம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எந்த தொழில் நீங்கள் இது நான் சொன்னது தவிர மீதி எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலில் வந்து ஒரு ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை நிச்சயமாக பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சூப்பர். இருந்தாலும் உங்களுக்கு இந்த மூணில் ராகு இருக்கும்போது உங்களுக்கு ஒன்பதில் கேது இருப்பார். அப்போ ஒன்பதாம் இடம் கேது அப்படின்னா ஒன்பதுங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இப்போ பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கார் அப்படின்னாக்கா அருமைங்க. அதாவது நெகட்டிவ்லாம் நடக்கும். ஒன்பதில் கேது இருந்தால் கேது தசை நடந்தாலோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு தடைகள் நிறைய ஏற்படும். இந்த ஒன்பதில் கேது இருந்தாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னா கூட கொஞ்சம் உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரியாக எடுத்துக்கிட்டு போகணுங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். நீங்கள் ஆன்மீகத்தை கொஞ்சம் இன்வால்மெண்ட் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் கே அதுவும் பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் கேதுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும். ஃபுல்லாக டோட்டலாக ஜீரோ ஆகிடுன்னு நான் சொல்ல வரல, விகிதாச்சாரம் குறையும், அவ்வளோதான். கேது வந்து ஒன்பதில் இருந்தால் கண்டிப்பாக கெடுப்பார். தந்தைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாமல் யாராவது ஒருத்தர் போட்டு கொடுத்து உங்கள் ரெண்டு பேரையும் விரோதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட விடலாம். அது மட்டும் இல்லை, அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும் உங்கள் தந்தைக்கு. இப்படிலாம் இருக்கும். உங்களுக்கு பாக்கியத்தடை ஏதாவது ஒரு வரணும்னு வராது, எதிர்பார்ப்பீங்க வராது. அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார். ஆனாலும் இந்த நாலாம் இடத்தில் குரு இருக்கிறார். அது மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த மாத்திருஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படின்னாலே ரொம்பவும் சிறப்புங்க. அதாவது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது உங்களுக்கு பிள்ளைகளுடைய கல்வி கூட சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நிலை. இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் சனி பார்வை பெற்று அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ பிள்ளைகளுடைய உயர்கல்வி, அவங்களுடைய நிலை, அவங்களுக்கு சனி பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எட்டாம் இடத்தை பார்க்குறதால, குரு பார்க்குறதால வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டுங்கிறது அதிர்ஷ்டம், அதாவது மறைமுக கல்வின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கல்வி படிப்பாங்க, ஆராய்ச்சி கல்வி சொல்லுவாங்க. அந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வழக்கறிஞர், அதாவது டாக்டர்ஸு, செவிலியர்ஸு, அப்புறம் வந்து இந்த வ வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையை கையாள போலீஸ்காரங்க, அதாவது காவல்துறையில் பணியாற்றுறவங்க, அதிகாரி ஆகட்டும், காவல்துறை சாதாரண ஒரு இதுவாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை அடுத்தவங்க பிரச்சனையை கையாளுறாங்க. அவங்க அதை தீர்வு கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, சூப்பராக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் பெருசாக பாதிக்காது. தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். நீங்கள் எங்கெல்லாம் கடன் கேட்குறீங்களோ அங்கெல்லாம் கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சி நீங்கள் அதை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை மாற்றி அமைக்கலாம். சூப்பராக வந்து அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஒரு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படி ஒரு நிலை, இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக வரும். வேலையில் இருக்கேன், நான் அரசு வேலையில் இருக்கேன், கவர்மெண்ட் வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அரசு அரசு சார்ந்த துறை இல்லை தனியார் துறையில் வேலை பாருங்கள். யாராக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷன் வேணுமா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு, இல்லை உங்களுக்கு மேலதிகாரி சக ஊழியருடைய டார்ச்சர்கள் இது வரைக்கும் இருந்திருக்கும், இப்போ அதெல்லாம் இருக்காது. சௌகரியமாக சந்தோஷமாக சலுகைகளோட சிம்மாசனம் போட்டு அழகாக வேலை பார்ப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது சொந்த தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகத்துக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோகம் மேன்மை. தொழில் நல்லா இருந்ததுனாங்க டப்பு வரும், டப்பு வந்ததுனாங்க சந்தோஷமே கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போது பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே போல் பெண்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், இல்லை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் வரலாம், இல்லை பெண்களால் இல்லை பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்தை அதிபதி குரு பார்க்குறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும். எட்டுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கார், எட்டுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. செவ்வாய் அஞ்சு குடையவன் பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறதால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சூப்பரான காலகட்டம், நினைக்கிறத சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. நோ டென்ஷன், நோ பதட்டம். அதே நேரத்தில் தொழில், வேலை, உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் நிச்சயமாக இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு.